Hi friends, வாங்க உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். போகலாமா? எங்கே போகிறோன்னு சொல்ல மாட்டோம், வாங்க பார்க்கலாம்.
அங்க போயிட்டு நீங்க பார்க்கலாம். இதுதான் அங்க போற வழி. அப்படியே வழி நடுவே காட்டு பன்றி பூ வீடு ஃபுல்லா
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் கொண்டு வந்து காமிக்கலாம் நினச்ச இது வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இதுதான் சார்.
போன தடவை நிறைய இருந்துச்சு. அதான் இந்த தடவை உங்களை சர்ப்ரைஸாக கொண்டு காமிக்கலான்னு பார்த்தா இந்த தடவை விளைச்சல் கம்மியாக இருக்குது. பாருங்க, இது என்ன சொல்கிறது, ஏலத்துக்கு விட்டு குத்தகைக்கு விட்டு விட்டுருக்க இடம். நாங்கள் இருக்கிற கேம்புக்குள்ளே தான். ஆனால் இது வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. நம்ம பறிச்சா திட்டுவாங்க. இது வந்து பறிக்க எல்லாம் கூடாது. வேணும்னா ஒன்று ரெண்டு எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லாமல் நம்ம பறிக்க அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. பார்த்தாங்கன்னா திரும்ப வந்து பிடிச்சிருவாங்க. இப்போ தான் பைக்கில் ரெண்டு பேர் போனவங்க ரிட்டர்ன் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு பறிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போங்கடா நீங்களும் எங்களுக்கு வேண்டாம், ரெண்டு தான் வேணும் சாப்பிட்டு பார்க்குறதுக்கு, உங்களுக்கு காமிக்க தான் நாங்கள் வந்தோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பறித்து சாப்பிடலாம். இதை வந்து இதை இவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஏலம் விட்டுருக்கவங்க. அதனால தான் திட்டுறாங்க, பறிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. திட்டலை, நம்ம திட்டினா நம்ம எல்லாத்தையும் திருட்டிட்டு போயிடுவோம்ல, அதனால நம்மளை திட்ட மாட்டாங்க, பறிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால நம்ம இந்த காயை மட்டும் பறிச்சுப்போம். சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்ப்போமா? உப்பெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இருந்தாலும் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது நல்லா பழுக்கலை, அந்த பாலோட அந்த இது இருக்கு. பாவம் என் சின்ன பையன் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கான், அம்மா அம்மா. போதும், நிறைய கொடுக்க வேண்டாம், எனக்கு தொண்டை வலிக்க போகுது. உப்பு எல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
மதியா? சரி.
அங்கே பாருங்க, ஒருத்தனுக்கு பறிச்சு தீரல, அவனுக்கு சாப்பிட வேண்டாமா, ஒன்றை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போய் நூந்து நிற்கிறான்.
இந்த பட்டன் திறக்கும்.
இது நிறைய இடத்துல நிற்குது. ஆனால் இந்த இங்கே ஒரு மரம் தான் இருக்குது, நிறைய இருக்குது, நிறையனா நிறைய. இப்போ ரோடு பெருசாகிறன்ட்டு எல்லாத்தையும் மரத்தை எல்லாம் கட் பண்ணிட்டாங்க கொஞ்சம். இங்கே பாருங்க, ஒருத்தன் அதை வாயில் போட்டுட்டு இப்போ நாக்க நாக்க காட்டுறான்.
ஆமா.
நாங்கள் காய் பறிச்சது இதில் தான், சாப்பிட பறிச்சது. அது அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது கடல். இங்கேருந்து பக்கமாக தான் இருக்குது, வீடியோவில் பார்க்க தூரமாக இருக்குதா இருக்கும். அந்த தெரிகிறது கடல் தான்.
எப்படி இருக்குது நாங்கள் இருக்கிற ஏரியா? என் குட்டி பையன் விளையாடிக்கிட்டு இருக்கான். பப்பா பப்பா இதோ பெருசாதான் போகுது.
அப்பா வா.
கிளம்பியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ இருக்குன்ட்டு, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட முடியுதோ இல்லையோ அழகாக இருக்குது. இது வந்து சம்மர் தான் இதோட சீசன். அதனால் இப்போ வந்து நிறைய இருக்குது. இதுக்குள்ளே ஏறி போனால் அழகாக நிறைய பறிக்கலாம். ஆனால் வேண்டாம், எதுக்கு நம்ம பறித்து வேஸ்ட் பண்ணுறோம்? நிறைய இது வந்து பேர்ட்ஸ் கூட நிறைய சாப்பிடாதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் அப்படி அப்படி தான் இருக்கும். எல்லாம் வந்து கீழே விழுந்து போகிறது இல்லாமல் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆதிமா இங்கே பாருங்க, ஒருத்தன் நடக்கிறான்.
எத்தனையா மக்களே?
அவனுக்கு பறிக்கணுமா சின்ன பையனுக்கு. ஏ நாங்கள் பறிச்சாச்சு.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சூப்பர். ஒரு கையில் மாங்காய், ஒரு கையில் கொல்லாக்கா.
இது இது கொல்லா கொல்லா கொல்லா.
அது வாஷ் பண்ணணும். வாஷ் என்ன பண்ணாண்டாமா, அவன் வாயில் வச்சாச்சு. ஆ போட்டாச்சு. பறிக்கத்தான் ஆசை, முடிஞ்சிருச்சு அவனோட ஆசை. நான் அடுத்தவன் போகிறான் பறிக்கிறதுக்கு.
சூசு போகிறோம் மக்கள். நெல் பேண்ட் கலத்துட்டு சூசு போகிறோம்.
பழத்தை எல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் என்ன இதெல்லாம் பார்க்குறப்ப, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இப்படி நல்லா பழுத்து தொங்குறது பார்க்குறப்ப மனசில் இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகுது. இந்த வீட்டுக்குள்ளேயே உக்காந்து உக்காந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறப்ப இப்படி உள்ள இடத்துக்கெல்லாம் போங்க. நாங்கள் கொல்லாக்கா பறிச்சுட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காரு ரிப்பேராக இருக்கிறதுனால எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நாங்கள் பைக்கில் 4 பேர் வர்றதுக்கு, வீடியோ ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு, பேக் வைக்கிறதுக்கு எல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.